வணக்கம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது பாம்பன் சுவாமிகள் பாடி அருளிய தங்க ஆனந்த களிப்பு. அவர் இயற்றிய பாடல் தொகுப்பில் ஆறாவது மண்டலத்தில் இப்பாடல் அமைந்துள்ளது. நமது வறுமையை போக்கி செல்வத்தினை பெற குமரனின் மேல் இயற்றப்பட்ட தங்கமயமான துதியாகும் இது. இது பத்து பாடல்களை உடையது. ஒவ்வொரு பாடலிலும் குமரக்கடவுளை தங்கம் என்றே துதிக்கின்றார் பாம்பன் சுவாமிகள். இப்பாடல் ஒருவரது ஜாதக தோஷத்தினை அடியோடு அழித்து பெரும் செல்வத்தை தரக்கூடியது. இதனை பாராயணம் செய்து வந்தால் வீட்டில் பொன் ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும், பெரும் செல்வ யோகம் உண்டாகும். இதனை பாராயணம் செய்து பொன்னும் பொருளும் பெற்றவர்கள் பலர். இப்பாடல் முருகனின் அருளை வாரி வழங்கும் ஆற்றல் கொண்டது. அருளுடன் பொன்னும் பொருளையும் அள்ளித்தரக்கூடியது. நியாயமான முறையில் செல்வச் செழிப்பை அளிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட இப்பாடலை மனதிற்கு அமைதியும் தரவல்லது. கர்ம வினைகளை நாசம் செய்து திருமகளின் அருளையும் நிரந்தரமாக வழங்கத்தக்கது. இதனை பாராயணம் செய்பவர்களின் இல்லங்களில் திருமகளின் வாசம் நிரந்தரமாக இருக்கும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த தங்க ஆனந்த களிப்பு பாடலை இப்பொழுது காண்போம். இப்பாடலை முதன் முதலில் ஆரம்பிக்கும் பொழுது சஷ்டி அல்லது செவ்வாய்க்கிழமையில் வரும் குரு ஓரையில் ஆரம்பிப்பது விசேஷம். இதனை குரு ஓரையில் தான் ஆரம்பிக்க வேண்டும். இதனை தினமும் ஒன்பது முறை பாராயணம் செய்ய வேண்டும். நூற்றி எட்டு நாட்களுக்கு பின்னர் தினமும் ஒரு முறை பாராயணம் செய்தாலே போதுமானது. தங்க ஆனந்த களிப்பு துதியை பாராயணம் செய்து முருகனின் அருளையும் பொன்னும் பொருளையும் பெற்றிட பாம்பன் சுவாமிகளின் அருளும் துணை இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. மிகவும் சக்தி வாய்ந்த அந்த பாடலை இப்பொழுது காண்போம்.
சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். அந்தரர் வேண்டொரு தங்கம் ஈரிலரு சிகரக்கிரி நின்றெழு தங்கம். சுந்தரமாய்ச் சுடர் தங்கம் உமை துங்க மலர் கரந்து அங்கொரு தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். வேதத்திலேயுள்ள தங்கம் சுத்த வித்தை சொல்லாகம நித்திய தங்கம். நாதத்தின் மேலுள்ள தங்கம் அந்த நாதம் கடந்த பின்னாமடை தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம்.
பார்ப்பவர்க்கின்பு செய் தங்கம் சிவபாக்கியம் எல்லாம் பகுக்கின்ற தங்கம். சீர்பர தத்துவ தங்கம் நிறை சிற்பர தேஜோமயானந்த தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். நினைப்பவர்க்கின்பு செய் தங்கம் தொண்டர் நெஞ்சனும் பேழையிலே நிறை தங்கம். வினைப்பவம்பில் பசும் தங்கம் ஞான விளைவற்ற பூமியில் புதைப்பட்ட தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். வாதிகட்கெட்டாத தங்கம் அன்பு வறண்டலைவோர் அறியாகரும் தங்கம். தீதிகள் சூழ்கலை தங்கம் தவச் செல்வர்க்கு செல்வமாம் திருத்தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். அஞ்சனத்தெட்டாத தங்கம் பக்தி அஞ்சனத்தே எட்டும் அற்புத தங்கம். செஞ்சயத்தை தரும் தங்கம் சிவசித்தர்கள் யோகிகள் மெச்சிடும் தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். மாற்றில் உயர்ந்து ஒளிர் தங்கம் எல்லாம் அங்கும் படிக்க அருள் செய் தனித்தங்கம். ஆற்றலில் மேம்படு தங்கம் பகிரண்டம் எல்லாம் விலை கொண்டு உயர் தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். அளவைக்கு அடங்காத தங்கம் தினமலில் இட்டு உருக்கினும் உருகாத தங்கம். களவுக்கு இணங்காத தங்கம் தன்னை காமுறுவார் மிடி தீர்க்கின்ற தங்கம்.
சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். யாதனையை தெரு தங்கம் தெய்வ யானை விழிக்கிதமாய விருத்தங்கம். ஏதனையானரும் தங்கம் எழிலேலனோர் கொடிதான் படர் தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். ஞானவின் நாகின்ற தங்கம் நலம் நல்கும் திருப்புகழோன் கண்ட தங்கம். வானவர் மாமுடி தங்கம் நம்மை வாழ்விக்க வந்த பராபர தங்கம். நம்மை வாழ்விக்க வந்த பராபர தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். சுயமான தங்கமித்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம். சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வத்தங்கம்.